Welcome to my channel. நம்ம காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவோம், எல்லாம் ரெடி ஆகிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வேலைக்கு போவோம். ஆனால் இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஹோட்டலில் கடைக்கு வந்துக்கிறாரு. அதுதான் இவரோட காலையில் உழைப்பு. இதைத்தான் நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி கஷ்டப்படுற உழைக்கிற ஆளுக்கு மதிப்பு இல்லை. ஒரு வீடியோ போட்டு ஹோட்டல் கடையும் பேக்கரியும் காட்டிட்டு வீடியோ போட்டு குடும்ப சண்டை இதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கிற ஆளுகளுக்கு தான் இன்றைக்கி வந்து அந்த வீடியோ பார்க்குறாங்க. நல்ல நல்ல வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நிறைய கோயில் திருவிழா வீடியோ, வள்ளிக்கும்மி வீடியோ இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிறேன். விவசாய வீடியோ, அப்புறம் கருத்து வீடியோவில் நிறைய சொல்லி அதெல்லாம் கண்டிப்பாக போய் பார்க்க மாட்டாங்க. அவங்க சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சுயறிவு இன்றைக்கி இல்லை என்றைக்குமே வராது. ஆனால் இவரோட உழைப்பு பார்த்தீங்கன்னா காலையில் போய் ஒரு ஹோட்டல் கடைக்கு காட்டுறாரு. நான் என் மனைவி ஊருக்கு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஹோட்டல் கடையில் சாப்பிட்றேன். ரெண்டு தோசை ஒரு ஆப்பாயில், அப்புறம் ஒரு டீ கடை காட்டுறாரு. டீ கடையுமே ஹோட்டல் கடையுமே யாருமே பார்த்தது இல்லையாட்டுக்குது. இவரோட உழைப்பே என்ன தெரியுங்களா? சாப்பிட்றது, அப்புறம் ஹோட்டல் கடையில் போய் வீடியோ எடுக்கிறது, ஆப்பாயில் சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றது. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் வேலை செய்கிறது கஷ்டம். அந்த கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலுமே வீட்டுக்கு வரக்கு பயங்கர டயர்டாகுது. அவங்களுக்கு மாத வருமானம் இருபதாயிரம், அந்த இருபதாயிரமே பத்தாது. ஆனால் இவர் ஒரு வீடியோ போட்டு மாத கணக்கில் ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா எப்படின்னா இலவச வருமானம் பார்த்து பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா மக்கள் வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மக்களுக்கு சுயறிவு வரப்போகிறதுல ஒரு யக்ஷிதாங்கிற ஒரு திருங்குடி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு உனக்கு வேறு வேலையிலேயே இவனை பற்றி பேசி வீடியோ வியூஸ் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லையாட்டுக்குது. அந்த அம்மாவுக்கு சுய அறிவு இருந்தால் இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதாவது சுய அறிவு இருந்தால் நல்ல நல்ல வீடியோ பார்க்க. இந்த வீடியோ உங்கள் வீடியோவில் என்ன இருக்குது? குழந்த, அப்புறம் சண்டை பிடிக்கிறது, சாப்பாடு ஆக்கிறது, ஃப்ரிட்ஜு வாங்குறது, அப்புறம் வாஷிங் மிஷின் வாங்குறது. காலையில் வருவாருங்க ஹோட்டல் கடைக்கு போகிற இவரோட உழைப்பு இதுதான். காலையில் எந்திரிச்சு குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹோட்டல் கடையில் சாப்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பக்கத்தில் கோயிலில் கடா வெட்டுறாங்க. கோயில் இருந்தால் நோம்பி இருந்தால் கடா வெட்ட தான் செய்வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த கோயில் பற்றி எதாவது வரலாம் சொல்கிறேன்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. நான் இவங்க சாப்பிட்றது மட்டும்தான் அதை சொல்லுவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சுயறிவுங்கிறது கிடையாது. மக்கள் வந்து இவருக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்குறாரு. என்ன காரணம்னா சோம்பேறியாக ஆக்குனது வேறு. இவர் சோம்பேறி ஆக்குனதுக்கு இவருக்கு பங்கு கிடையாது, முழுக்க முழுக்க மக்களுக்கு தான் பங்கு. காலையில் போய் ஹோட்டல் கடையில் சாப்பிட்றாரு, அது ஒரு வீடியோன்னு போட்டுக்கிறாரு. இவரோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கடை, சாப்பாடு, சமையல், குழந்தை காட்டி வீடியோ போடுறது, பொண்டாட்டி காட்டி வீடியோ போடுறது, அப்புறம் பொண்டாட்டி திட்டி வீடியோ போடுறது, அது வேறு ரெண்டு பேர் கண்டென்ட் தானே வச்சுக்கோங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உழைக்காத சோம்பேறியை வந்து நீங்கள் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. நேற்று பார்த்தீங்கன்னா விடிய காலையில் மூணே காலுக்கு நடைப்பயிற்சின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருக்காங்க. அதையும் வந்து முட்டாள் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துங்க, ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறதுக்கு நேரம் காலமெல்லாம் இருக்குதுங்க. ஒரு அஞ்சரை மணிக்கு போகலாம், ஆறு மணிக்கு போகலாம். மூணே காலுக்கு போயிட்டு குழந்தைய தூ பிஞ்சு குழந்தைய தூக்கிட்டு போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு ஹோட்டல் கடையில் ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் இவரோட உழைப்பு. அதாவது வேர்வையே சிந்தில, அதாவது முழுக்க முழுக்க சாப்பிட்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்றா மாவு கடையில் வந்து மாவு வாங்கிட்டு வந்து சோ சாப்பாடு ஆக்குவாங்க.
அந்த அம்மா வேலையெல்லாம் செய்யாது, இப்போ வீட்டுக்கு போயிடுச்சு, அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு அடக்குதுங்க. அப்புறம் இவர் வந்து ஹோட்டல் கடையில் சா சாப்பிட்றாரு. ஹோட்டல் கடையில் சாப்பிட்றது இவருக்கு ஒரு புதுசு இல்லை, கை வந்த கலை. என்ன காரணம்னா இலவச வருமானம் வருது. கஷ்டப்பட்டு உழைச்செல்லாம் எந்த வருமானம் கிடையாதுங்க, ஓசி வருமானம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வீடியோவில் பார்க்குற மக்கள் எல்லாம் சுத்த சுய சுய அறிவில்லாத சப்ஸ்கிரைபர் தான். இந்த ஹோட்டல் கடையில் சாப்பிட்றது என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இதையும் வந்து ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் பேர் பார்த்து இவருக்கு வருமானம் தள்ளி கொடுப்பாங்க. மொத்தத்தில் பார்த்து உழைக்கிற ஆளுகளுக்கு இன்றைக்கி இது வந்து நல்ல இது இருக்காது. இந்த மாதிரி சோம்பேறிகளோட வீடியோ பார்க்குற வரைக்கும் மக்கள் திருந்த மாட்டாங்க. நான் திருப்பி திருப்பி நிறைய வீடியோ சொல்கிறேங்க. அதாவது இவரை பற்றி பேசுறதுனால வியூஸ் வாங்கி நாளைக்கு நான் காரோ மாடி கட்டடமோ கட்ட முடியாது. இவரவே ஏழுங்க, ஒரு ஆயிரம் வியூஸ் வந்தால் எவ்வளோ வரும்னா ஜீரோ புள்ளி முப்பது பைசா. அந்த இளவரசரவே நீங்கள் போய் கேளுங்க. மொத்தத்தில் அங்கே மக்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுற ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணோன்னு, இவங்க வீடியோவே பார்க்குறீங்களே, இவங்களை பற்றியே பேசுகிறீங்களே, அதாவது அதை தான் அவங்களுக்கு நான் கேட்குறேன். இவங்க வீடியோவே பார்க்குறக்கு உங்களுக்கு சுய அறிவு இல்லையான்னு நான் கேட்குறேன். எத்தனையோ வீடியோ இருக்குது, என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்க வேண்டாம், பார்க்கணுன்னு நான் சொல்ல கிடையாது. மொத்தத்தில் சுய அறிவு இல்லாத மக்கள் வந்து திருந்த மாட்டாங்க. நிறைய இப்போ நாடு வந்து நான் நாட்டை பற்றி நிறைய நியூஸ் எல்லாம் இருக்குது. அந்த வீடியோவில் பார்ப்பாங்களா? கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. இவங்க மட்டும்தான் குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. மொத்தத்தில் மக்களுக்கு என்றைக்கு புத்தி வருதோ அன்றைக்கி தான் சோசியல் மீடியா நல்லா இருக்குது. சோசியல் மீடியா இப்போ ரொம்ப ரொம்ப கெட்டு கிடக்குது, யோசிக்கணும்.